ராசிநாதன் ராசிக்கு 2ல இருக்காரு. இவ்வளவு நாள செவ்வாயும் கேதும் வாழ்க்கை துணை இடத்துல பாவகத்துல இருந்து எல்லா கஷ்டம், எல்லா துன்பம், எல்லா பட்டத்தை எல்லாத்தையும் கொடுத்து கெடுத்துட்டாங்க. இவங்க ஏற்கனவே உங்க ராசிக்கு 7.5ல கடைசி ஒரு பாதச்சனி. அப்ப கும்பராசிக்கு பாதச்சனி ஒரு பக்கம் நடந்தாலும் பயனுள்ள சனியாக இருப்பதற்கான காலங்கள் மிக குறைவு, நேரங்கள் மிக குறைவு. ஏன்னா செவ்வாய் கேது கிட்டத்தட்ட ஜூலை லாஸ்ட்ல போறாரு, கன்னிக்கு வந்துடுறாரு. கன்னிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட 28, 29 கன்னிக்கு வந்த பிறகு ஆடி 12, 13 போறாரு பார்த்தீங்களா, கன்னி செவ்வாய் போயிடுறாரு. அப்பதான் குடும்பம் தப்பிச்சது, குடும்பம் பிழைத்து கொண்டது, குடும்பம் சொர்க்கத்தை கொடுத்தது, குடும்பம் நல்ல வாழ்க்கையை கொடுக்குது, குடும்பம் எல்லா வகையான செல்வத்தையும் கொடுக்குது. கும்பத்திற்கு செவ்வாய் கேது டீம் மோசமான டீம், மோசமான சேர்க்கை, மோசமான டீம், மோசமான பிளானட், மோசமான போர். செவ்வாய் கேது வாழ்க்கையில செவ்வாய் கேது ஒரு நேரமாக ரத்தத்தை காணாம விட மாட்டார், ரத்தத்தை காணாம விட மாட்டார். அப்படிப்பட்ட செவ்வாய் கேது. அப்ப கும்பத்துக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கார் சம்பந்தப்பட்டது, வண்டி சம்பந்தப்பட்டது, புரோகித சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசு சம்பந்தப்பட்டது, பெட்ரோல் பங்கு சம்பந்தப்பட்டது, நிலங்கள் சம்பந்தப்பட்டது, நிலப்புலங்கள், விவசாயங்கள், நிர்வாகம், வெளிநாடு, ஏற்கனவே நிறைய முறை பதிவு பண்ணிருக்கேன் வெளிநாட்டுக்கு. இப்படிலாம் செஞ்சா கண்டிப்பாக பாதசனி கண்டிப்பா இந்த வக்கரத்துல கொஞ்சம் மாத்தியமா பலன். வக்கரம் முடிஞ்சோன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வக்கரம் முடிஞ்சோடனே ஒரு மிகப்பெரிய நல்ல மகத்தான பலனை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் அளவுக்கு மீறின காலங்கள், அளவுக்கு மீறின காலங்கள். ஏன் அந்த அளவு கும்பத்துக்கு மட்டும் ஏன் அந்த அளவுக்கு வருதுன்னா, உங்களுக்கு ஏற்கனவே அவர் வீடே அவருக்குரிய வீடு, அவருக்குரிய வீடு. கும்ப ராசிக்கு அதிபதிக்கு உரியவரே சனீஸ்வரர் தானே. அவர் தான் 2ல இருக்கார். இல்லைன்னா ராகு இருக்கார். ராகு இருந்தாலும் சனி இருந்தானா ரெண்டு பேரும் ஒரு கேரக்டர் தான். ரெண்டு பேரும் மோசமான ஆட்கள். யாருக்கு மோசமான ஆட்கள்? விருச்சிக லக்கணம், கடக லக்கணம், மேச லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்துக்கும் மோசமான.
6 லக்கணத்துக்கு தான் மோசம், மீதி எல்லாம் ரொம்ப அபூர்வம், ரொம்ப ரொம்ப டாப் லெவலில் போவாங்க. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்லா உங்களுக்கு வேண்டிய தொழில் சொல்லியாச்சு. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கும்பராசிக்கு நேயர்கள் கும்பராசி இருக்கிறவங்க பயப்பட வேண்டியதில்லை. பாதச்சனி அதுவும் குறையுது, அதுவும் குறைஞ்சு உங்க தசாபத்தியை பார்த்துக்கிட்டு இனிமேல் என்ன தொழில் ஆரம்பிச்சாலும் கிட்டத்தட்ட இப்போ குரு வேற பார்வை 15 கிட்ட மேல அங்கே வந்துடுறாரு, 9ல இருந்து கிட்ட 8 பக்கம் வந்துடுறாரு. அப்போ கிட்டத்தட்ட நீங்க இருப்பதை கொண்டு சிறப்புற நடத்தணும். இருப்பதை கொண்டு சிறப்புற நடத்தி கொண்டு இருந்தால் நிச்சயமாக எந்த பிரச்சனைக்கும் நீங்க போக முடியாது, எந்த பிரச்சனைக்கும் போக முடியாது. அரசியல்னாலும் சரி, விவசாயம் சரி, புரோகிதனாலும் சரி, இல்லை வெளிநாடு சரி, வெளிநாட்டு வரவே முடியாது. கும்பராசிக்காரங்க வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வரவே முடியாது. ஆஞ்சநேயர் வழிபாடு, அகோரமூர்த்தி வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு வெரி மஸ்ட். குலதெய்வ வழிபாடு வெரி மஸ்ட். குலதெய்வ வழிபாடு வெரி மஸ்ட். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தா ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம்.